சொல்லி சொன்னால் இப்போ தொதலுக்கு பத்து தேங்காய் நான் பெரிய தேங்காயாக எடுத்து வச்சிருக்கிறேன்.
வாழ்க்கையில் அம்மா அப்பாவோட இருந்து கஷ்டப்பட்டதை கஷ்டப்பட்டதை விட கல்யாணம் பண்ணுறவனை கட்டிட்டு தான் சரியாக கஷ்டப்படுறான். அந்த கஷ்டம் வந்து ரொம்ப இஷ்டத்தோட தான்.
பத்தா போதும்.
ஜிக்கிவேல் ஜிக்கி பாருங்க, ஜிக்கிவேல் பவரை பார்த்தீங்களா?
இது
சரியா குறைஞ்சிட்டு அதனே கிடக்கு.
ஒரு கிலோ வரும்
அதுதான் ரெண்டரை கிலோ அப்படி தான் வரும் போல, ரெண்டரை மூணு கிலோ. இந்த பழைய பாடு பாட்டுகள் எல்லாமே வந்து கேட்க நல்லா இருக்கும். பூமலை தூவி வசந்தங்கள் வாழ்க ஊர்வலம் நடக்கின்றது ஏழில்
கதவை விட சட்டி பெருசு.
இந்த சட்டி பெருசா
நேராக வைங்க, சொத்தியாக இருக்கு.
சரி.
இதை நான் ஃபுல்லாக இடிச்சு எடுப்போம். தேங்காய் பால் அடித்து இங்கே பாருங்க, இது இப்படி வடிக்க தேவையில்லை, அப்படியே பாருங்க.
மன எவ்வளோ எவ்வளோ ஒரு சுகமான வேலை என்ன இப்போ அங்கே அப்படி வேறு பிடிச்சுட்டு இருக்க வேண்டியாது.
பிடிக்க. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சர்மி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டை தான். இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், நான் ரெண்டு நாளைக்கு முன்னே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அனுராதபுரத்துலேருந்து ஒரு தொதல் ஒன்று ஆர்டர் வந்திருக்குது. அதை தான் இன்றைக்கு தொதல் கிண்டி கொடுக்கணும், நாளைக்கு நான் அனுப்பணும். அப்போ இன்றைக்கு தொதல் கிண்ட போகிறேன். எனக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கு இந்த தொதல் ஆர்டர். அப்போ அவங்களும் கேட்டிருந்தாங்க, சர்மி தொதலும் இன்னும் ரெண்டு சாப்பாடும் கேட்டிருந்தவங்க. அப்போ அதோட இன்றைக்கு தொதலையும் நான் கிண்டி அவங்களுக்கு நாளைக்கு நான் அனுப்பணும். அதைத்தான் நான் இன்றைக்கு
ரெண்டு சாப்பாடுனா மற்ற தட்டை வடை எல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஓ அதுதான் அதை நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் செய்முறையெல்லாம்.
ஆனால் தட்டை வடை
இப்போ தட்டை வடையும் மற்றது உளுத்த மாவும் கேட்டிருந்தவங்க.
உளுத்தம்மா ம்
அப்போ அது உங்களுக்கு தானே. அப்போ மூண்டையும் நான் நாளைக்கு பார்சல் போடணும். அப்போ அதை தான் இன்றைக்கு தொதல் கிண்டினா தான் நாளைக்கு வெட்டி நாங்கள் ஒரு பேக்கிங் பண்ணி போட்டு நீட்டாக அனுப்பக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா இன்றைக்கு நாங்கள் கிண்டினோம்னா இன்றைக்கு பின்னேரம் செய்ய கொடு அனுப்ப இயலாது. என்னன்னு சொல்லிச்சோன்னா வெட்ட இயலாது, சூடாக இருக்கும், வெட்டவும் இயலாது.
சுடும்.
அப்போ நாளைக்கு தான் அனுப்ப போகிறேன். அதை தான் இன்றைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு
மற்ற சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு அடி உடனுக்குடனே வரக்கூடிய மாதிரி இருக்கும், பார்க்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். மற்ற சப்ஸ்கிரைப் பண்ணும்பொழுது நீங்கள் எங்களுக்கு பெரிய தாரோடு பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை இந்த இடத்துல நம்பிக்கொண்டு இன்றைய நாள் வீடியோ வந்து பார்ப்போம் என்ன.
இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ தொதலுக்கு பத்து தேங்காய் நான் பெரிய தேங்காயாக எடுத்து வச்சிருக்கிறேன். அதை தான் என்னுடைய இவர்கிட்ட உடைச்சி போட்டு திருவ கொடுக்க போகிறேன். இவர் அப்போ இவர் திரு இந்த மிஷினில் நான் பெருசாக திருவி பழக்கம் இல்லை. அப்போ இவர்கிட்டயே கொடுப்போம், என்னடா திருவி திரட்டுங்க. நான் பிறகு அங்கே பாலுகளை தி அடிச்சு அதெல்லாம் புளிஞ்செடுத்து கொள்ளலாம். சரி வாங்க பார்ப்போம்.
ஓகே, அப்போ திருவிழா தேங்காய் பாருங்க, எல்லாம் மடித்து வச்சு கிடக்குது, அடுக்கி விட்டு கிடக்கு. சரி, அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்மி வந்து தேங்காய் எல்லாம் அடித்து அப்படி வந்து பாருங்க, எல்லாம் பிறையை வச்சு கிடக்கு. பிறையை வச்சு கிடக்குன்னு என்ன சொல்கிறது, இந்த எல்லாம் அடுக்கி அள்ளி வச்சு கிடக்குது. இவ்வளோ தேங்காயையும் வந்து நான் திருவி தந்துட்டு என்ன என்ற தண்டை என்ற வேலையை செய்யட்டான், தான் வந்து தண்டை வேலையை செய்யணும்னு சொல்லி இப்போ வந்து கிச்சனுக்குள்ளே ஏதோ ஒன்று ஏதோ செய்து கொண்டு நிற்கிறா. இப்போ நான் இவ்வளோத்தையும் வந்து திருவி கொடுக்கணும். திருவி கொடுக்குறதுக்கு
எத்தனை தேங்காய் இருக்கு மொத்தம்?
இதில் வந்து பன்னெண்டு தேங்காய்னு சொன்னோம். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, பத்து தேங்காய்.
இருபத்தி நாலு. அப்போ ஒருத்தர் பாரு, பத்து இருபது. அப்போ இருபது.
இருபது பாதி பத்து தேங்காய்.
ஆ,
அப்போ இவ்வளோத்தையும் வந்து நான் இப்போ பத்து தேங்காயம் வந்து திருவி கொடுக்கணும். பாருங்க, இது வந்து தேங்காயெல்லாம் கழுவி தான் அடித்து வச்சிருக்கிறேன். பாருங்க, தேங்காய் எல்லாத்தையும் சரியான இதான் கழுவி போட்டு எல்லாத்தையும் நீட்டாக அடித்து வச்சு கிடக்கு. அப்போ இதை நான் இந்த திருவலையில் அம்மா திருப்பியே இதை நான் இப்போ திருவி நீட்டாக கொடுக்க வேண்டும். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காய் கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காய் கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். மண்குடிசை வாசல் என்பார் தென்றல் வர மாலை நிலா வேலை என்பார் மதி நிறைய உனக்காக மேடை எனக்காக ஒன்றை ஒரு போதும் தெய்வம் கொடுத்ததில்லை, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். மன எவ்வளோ எவ்வளோ ஒரு சுகமான வேலை என்ன இப்போ அப்படி வேறு பிடிச்சுட்டு இருக்க வேண்டியாது.
சும்மா பிடிக்க
அன்றைக்கு செய்து காட்டினதுக்கு பிறகு தான் எடுத்து வச்சு கிடக்கு. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாவும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
என்ன அர்த்தம் இருக்கு?
ஆ?
என்ன அர்த்தம் இருக்கு?
வண்டியோட சக்கரங்கள் இரண்டு மட்டும் போதும், அதில் இரண்டில் ஒன்று சிறியதென்றால் இந்த வண்டியோடும் உன்னை போல அறிவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும். இதென்ன
தாத்தா திருப்புங்க. இதுக்கு மேலே திரும்பணுமோ?
ஓ பாருங்கோ, இப்படியே இதை வந்து வடையை திருவி எடுக்க வேணும். என்னென்னு சொல்கிறது, ஃபுல்லாக எல்லாத்தையும் திருவி எடுத்தால் தான் தெரியும். தொதலுக்கு கொஞ்சம் இப்படி அடியோட விடக்கூடாது. இதில் என்ன பிரச்சனைன்னா தொதல் செய்ய தந்தாக்களும் பார்த்து கொண்டாந்து இருப்பினோம். என்ன மாதிரி செய்யணும், இப்படி ஓகேயா, நல்ல தேங்காய் போடினமா, இத்தனை தேங்காய் போடினோம். ரைட், ஒன்று சக்சஸ். ஓகே, வெற்றிகரமாக முடிச்சுள்ளேன். இனி அடுத்தது தனக்கு செய்கிற பயமாக கிடக்கா இப்படி தான் நினைக்க. இப்போ நாங்கள் இதை என்ன செய்யணும்னு சொன்னால் நிப்பாட்டி போட்டு மோட்டர் பிரச்சனை இல்லை, அவ்வளோ தூரம் ஹீட் ஆகாது, பெரிய மோட்டர் தானே. இப்போ நீங்கள் யோசிக்காமல் ஒரு தேங்காய் வடிக்கும் போதையும் விடலாம். இப்போ நாங்கள் இதை வந்து இந்த சட்டியில் தான் கொட்டி வைக்க வேணும். இந்த வருங்கோ பழைய பாட்டு படிக்கிறேன்னு நினைப்பீங்கன்னா புது படங்கள்லாம் பிடிக்காது, பார்த்ததும் இல்லை. முந்தைய அப்பாக்களோட இருக்கிற காலத்தில் எம்ஜிஆர் சுவாயின்ற படம்னு சொன்னால் எனக்கு நல்லா பிடிக்கும்.
பிளாக் அண்ட் ஒயிட் படமா?
ம் நல்லா பிடிக்கும். அதுதான் கூட பார்ப்பேன். என்ன சொன்னால் அது குடும்ப படமாக இருக்கும், நல்ல ஒரு அண்ணன் தங்கச்சி சௌரங்கள்ட்ட பாசம் அப்படியானது ஒரு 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 இதாக இருக்கும். அதை பார்த்து பழைய ஆட்களுக்கு
நானும் பார்த்துருக்கேன். எனக்கு அந்த கதை பிடிக்கும், ஆனா அது நடிச்ச ஆக்களை பிடிக்கல.
பழைய ஆட்கள் வந்து எப்படி வாழ்கிற வாழ்க்கையில், அதே இப்போத்தைய பிள்ளைகள் எங்கே வாழ்கிறது, இப்போத்தைய படங்கள் என்ன, இப்போத்தைய பாட்டுகள் என்ன, அதனாடியே உண்மையிலே எனக்கு பிடிக்காது. அதே இந்த பழைய பாடு பாட்டுகள் எல்லாமே வந்து கேட்க நல்லா இருக்கும். பூமலை தூவி வசந்தங்கள் வாழ்க ஊர்வலம் நடக்கின்றது, எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது, கச்சேரி மேளங்கள் ஊரென்றும் வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமாம். உண்மையிலே அப்படி பாட்டெல்லாம் இவ்வளோ சோக்கான பாட்டு என்ன இது, இப்பத்திய காலத்து பாட்டு என்ன பாட்டு? சரி பாருங்க, இப்போ இவ்வளோத்தையும் ஒரு இப்போ சர்மித் கிச்சன்ல இருந்து வார கடையில அடிச்சு எல்லாம் கொடுத்து போட்டு தான் இந்த வேலையா உள்ள சத்தம் கேட்க மிக்சியில் அடிக்கிற. என்னை பொறுத்த நான் சொன்னேன், உங்களுக்கு எந்த வேலையை தந்தாலும் ஒரு சந்தோஷத்தோட அதை செய்ய வேணும்னு நினைக்கிறாள் நான்.
என்ன பிரச்சனைண்டா இதை நாங்கள் அந்த சிரட்டையை நல்லா தேய்ப்போம்னு சொன்னால் பல்லுவல் பழுதாக போயிடும். அப்போ அதை ஒன்றே விளங்கி செய்ய வேணும். என்ன எப்படி நாங்கள் அதை விளங்கி செய்ய வேணும். ஆனால் இதில் சர்மி அந்த தட்டு தான் போல கொஞ்சம் நீள தட்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஓகே இருந்திருக்கும். இது வந்து ரவுண்ட்.
இதோட பெருசு இல்லை.
அன்பு மலர்களே நம்பியிருங்களே, நாளை தொதல் உங்களுக்கு, இன்று வேலை எங்களுக்கு. சுழட்டி சுழட்டி பிடிக்கணும். சுழட்டி சுழட்டி பிடிச்சா தான் தேங்காய் திருவப்படும். சரி, அப்போ நாங்கள் வந்து இல்லை தேங்காய் எல்லாத்தையும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக திரிச்சு போட்டு திரி போட்டு காட்டணும் உங்களுக்கு.
சரி, இப்போ நான் பிள்ளைகளை கொண்டு டியூஷனுக்கு இறக்கி போட்டு வந்தேன்னா எங்கள் அரைவாசி தேங்காய் திருவிட்டு மிச்சத்தை கொஞ்சம் நான் திருவோம். சில பாலையை வடித்து கொண்டா கொஞ்சம் திருவ போகிறேன் நான்.
இப்போ ஒன்றுமே திருவ மாட்டா, சும்மா பாருங்க கை நடுங்க போதானே. சரி,
இதெல்லாம் கொட்டுவா தெரியுமா? பயமாக தான் இருக்குது.
ஓ சரி வராது, நான் திருவுறேன்.
அப்போ நீங்கள் திரும்ப நான் பால் அடிக்கிறேன்.
ம் ஓ
இங்கே வேறுங்கோ, எங்கிட்ட வாங்கின புது கப்புக்குள்ளே தான் அடிக்க போகிறேன். இங்கே என்ன செய்ய போகிறேன்னா இதுக்குள்ளே தேங்காய்ப்பை போட போகிறேன். அதுக்கு அந்த ஜூஸ் அடிக்கிற கப்புக்குள்ளே இதுக்கு தேங்காய்ப்பை போட்டுவிட்டு இதுக்குள்ளே தண்ணியை ஊற்றி விட்டேன்னு சொன்னால் நாங்கள் பாலை வடிக்க தேவையில்லை. அப்போ தேங்காய் நாங்கள் பின்னரையில் வடிச்செடுக்கிறோம், அப்படி தேவையில்லை. அது அப்படியே வடிகட்டி வந்துருந்தானே. ஏன்னா இதுக்குள்ளே தான் இப்போ இதுக்கு தேங்காய்ப்பை போட்டுட்டு இதுக்குள்ளே தண்ணியை விடையக்குள்ள தேங்காய் பூ உள்ளுக்கு வராது. அப்படியே வடித்து இதுக்கு ஊற்ற போகிறேன்.
சரி, அடிச்சுட்டு கொண்டுட்டு நான் திரும்பி கொண்டிருக்கிறேன்னா
ம் சரிங்க. சரி, இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் நான் அந்த பத்து தேங்காய் இளநீயும் எடுத்தேன்னா நீ ஏன் வேஸ்ட் ஆக்கக்கூடாது. இது இந்த தொதலுக்குள்ளே இப்போ நாங்கள் தேங்காய் பாலுக்கு அப்படின்னு தண்ணி விட்டு அடிக்கிறோம். அதை இளநியை கொஞ்சத்துக்கு இளநியை விட்டு அடிப்போமான்னு சொல்லி இளநீ அது பிரச்சனை இல்லை, இளநீ தானே.
அதில் பிரச்சனை இல்லை தானே என்ன? ஓகே சரி, அப்போ நான் அடித்து வர பாப்போம்.
ம் சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னேன்னா தேங்காய் பால் அடித்து இங்கே பாருங்க, இது இப்படி வடிக்க தேவையில்லை, அப்படியே பாருங்க, அப்படியே பாலாக தலைப்பால் தான் எடுக்கணும். என்னென்னு சொல்லிட்டா அப்போ தான் தொதல் கிண்டி கொண்டு வர எண்ணெய் கடந்து கொண்டு வந்து நாங்கள் எவ்வளவு தண்ணி பால் எடுத்தோம்னு சொன்னால் அவ்வளவு மினக்கொடணும் பிறகு. ஏன்னு சொல்லி சொன்னால் அவ்வளவு பத்தி தலைப்பால் அளவுக்கு இப்போ முதல் பால் இறுகி கொண்டு வரத்தான் எண்ணெய் வரும். அப்போ தேவையில்லாமல் நாங்கள் அதுக்கு நேரத்தை மினக்கெட வேண்டிய வரும். அப்போ முதல் ரெண்டாம் பால் மூன்றாம் பால் தேவையில்லை, முதல் தலைப்பால் எடுத்தோம்னு சொன்னால் ஓகேயாக இருக்கும் தொதலுக்கு. அதுதான். மற்றது இன்னும் ஒரு கா ஒரு அடித்து போட்டு இன்னும் ஒரு கா தேங்காய் பூ வேணுமெண்டா மிக்சியில் போட்டு அடித்து எடுத்தா காணும். கணக்க பால் ஓவராக இவ்வளோ தேங்காய் தானே நிறைய பால் சட்டி ஃபுல்லாக ஊற்றி போட்டு மினக்கட்டு கிண்டி கொண்டு இருக்காங்க. டைம் அப்படியும் மூணு மணி தான் நாலு மணி தான் அதுக்கு பிடிக்கும். இப்போ ஒரு ஒன்றரை மணி அதுக்குன்றது மினக்கடை வழியாக இருக்கும், அது டபுளாக வரும். அப்போ எப்போவுமே இறுக்கமாக நீங்கள் பாலை புழிஞ்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓகேயாக இருக்கும் தொதலுக்கு. சரி, இப்போ வேறு தேங்காய் திருவிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் தேவையான பொருட்களை சொல்லுவேன். தொதலுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரு நாலு கிலோ மூன்றரை கிலோ உண்டாலும் ஒரு பெரிய ரேக்கில் நான் ஊற்ற போகிறேன்.
இப்போ எத்தனை கிலோ தொதல் சரி? ம்
எப்படியும் மூன்றரை நாலு கிலோ உண்டாலும் வரும். அவங்களுக்கு அனுப்புறது மூன்று கிலோ அனுப்பணும்.
ஆ
அப்போ அதுக்கேற்ற மாதிரி நான் இப்போ கொஞ்சம் கூடவா செய்யணும். என்ன குறைஞ்சிட்டேன்டா கஷ்டம், பிறகு ஒன்றும் செய்யலா போயிடும். அப்போ கூடவா தான் செய்ய போகிறேன். அதுக்காகத்தான் நான் நான் பத்து தேங்காய் எடுத்தேன். நான் என்னென்னு சொல்லி சொன்னால் கூட தொதல் வரணும். அப்போ எங்களுக்கு மிச்சத்தை தொதல் கூட வரும்.
தேங்காய் கூட போட்டால் தான்.
என்னோட தேங்காய் எவ்வளோத்தை நாங்கள் குறைச்சோம்னு சொன்னு சொன்னால் கொஞ்சம் தொதலாக வரும். ஒரு கடைசி அட்லீஸ்ட் ஒரு ஒரு கிலோ தொதலான் வரும். நாங்கள் போடுற சாமானுக்கு பார்த்தா அதுக்களை எவ்வளோ நாங்கள் தேங்காயை கூட்டி போடுறோம் அதுக்கேற்ற மாதிரி தொதலும் கூடவா வரும். நாங்கள் அதை அதுக்கு அளவான நான் எடுத்து வச்சுக்கேன். இப்போ சாமான் எந்த அளவு அளவோ அதுக்கு அளவான தேங்காயும் எடுத்து இப்போ தேவையான சாமானை பார்ப்போம். இப்போ தேங்காய் பால் தலைப்பால் நல்லா கட்டிப்பாலாக மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்குள்ளேயும் எடுத்து வச்சுக்கேன், இதுக்குள்ளேயும் எடுத்து வச்சுக்கேன். இதுக்குள்ளே ஏன் அரைவாசிக்குள்ள இதுக்குள்ளே கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கேன்டா. இப்போ நான் சர்க்கரை இருக்குதல்லோ அதை நல்லா இடித்து போட்டு இந்த பாலுக்குள்ளே கரைச்சி போட்டு வடிக்கணும். காரணம் என்னென்னு சொன்னால் மண் சில மலையில் இருக்கலாம் சர்க்கரையில். இப்போ சர்க்கரை ஒரு கிலோ எடுத்து வச்சுக்கேன். அதே மாதிரி அரை கிலோ சீனி எடுத்துருக்கேன். சில பேர் சரிக்கு சமன் போடுறவே இனிப்பு கூட இருந்தால் அந்த திகட்டும், இனிப்பு வாய் இதாக யாகலும் இதாக இருக்கும். அதால் அரை கிலோ சீனி எடுத்து வச்சுக்கேன். அதே மாதிரி நூறு கிராம் வறுத்த பயர் எடுத்து வச்சுக்கிறேன். மற்றது ரெண்டு கப் அரிசிமா, வறுக்காத அரிசிமா, பச்சை அரிசிமா. அதே மாதிரி ஏலக்காய் பவுடர், ஒரு ஒரு சுடங்கு உப்பு. ஏன்னா இனிப்பை அந்த இனிப்பை எடுத்து காட்டுறதுக்காக அந்த ஒரு சுடங்கு உப்பு. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்டா, ஃபஸ்ட்டுக்கு இந்த இந்த சர்க்கரையை நான் தூளாக்கணும். என்னென்னு சொல்லி சொன்னால் குத்தி தூளாக்கி போட்டு இதுக்குள்ளே கரைச்சி வடித்து ஊற்றணும். அப்போ இப்போ நான் இந்த பேப்பரில் போட்டு தான் குத்தி எடுக்க போகிறேன்.
இந்த கட்டியெல்லாம் இருக்கிறதுகளை இப்படி மடித்து போட்டு குத்திரோம்னு சொன்னால் தெறிக்காது. ஆனால் சில பேர் சொல்லுவீங்கன்னா பால் கொதிக்க கரைஞ்சிருமெண்டா என்னதுன்னு சொல்லி சொன்னால் சிலர் சம்டைம் மண் இருந்துச்சுன்னா மண் தும்புகளெல்லாம் இருக்கும். அப்போ அதால் நாங்கள் வடிச்சிட்டு விட்டோம்னு சொன்னால் எதுவுமே இருக்கா. மண் கழுவி விட்டால் அதை சாப்பிடலாம், தூக்கி எறிய தான் வேணும். அதுக்காகத்தான் இதை குத்தி போட்டு நாங்கள் கரைச்செடுக்க போகிறோம். பார்த்தீங்களா, நல்லா தூளாக குத்தி எடுக்கணும். அப்போ தான் டக்குன்னு கரையும், இல்லாட்டி மினக்கடும் கரைய.
இது வந்து அன்றைக்கு நாங்கள் கேட்டாங்களே, நாங்கள் வீட்டில் சுளகு வாங்கிக்கிறீங்களா?
ம்
அண்டை சுளகு வாங்க போனாங்களே இல்லையா அவன கடையில்?
ஓ என்ன பிடைக்கிறதுக்கோ அதுக்காக இது சர்க்கரையை பிடைக்கிறது இல்லை.
ம்
நீங்கள்
இல்லை, சுளகாண்டே வாங்கத்தானே போனாங்க.
ஓ அங்கே போனது அந்த டைம் இல்லை. அப்புறம் பார்ப்போம், சந்திக்கைக்கு வாங்குவோம். கூடுதலாக அந்த அரிசிகள் அதுகள் எல்லாம் மற்றது நான் இப்போ உளுந்து பயிரெல்லாம் வறுத்து மாவாக கொடுக்குறோன்னா மற்ற எங்களுக்கும் தேவைப்படுறது உளுந்து. அப்போ சரி, அப்போ சுளகு வாங்கணும் என்னன்னு சொல்லி சொன்னால் இப்போ உளுத்தம்மா அரிசி மாக்கெல்லாம் நாங்கள் தீட்டி போட்டு பிடைச்செடுக்கணும். அதுக்காக கட்டாயம் சுளகு வேணும். சுலக பிறகு போகிற டைமுகளில் சம்டைம் டவுனுகளுக்குள்ள இருக்கும், பார்த்து வாங்கி கொள்ளலாம். இதை நான் ஃபுல்லாக இடிச்சு எடுப்போம். இதை ஃபுல்லாக இடிச்சு எடுத்த அப்புறம் பார்ப்போம்.
ஆ, இதை நீ அப்படியே கரைச்சி போட்டு வடிச்செடுக்கிறது.
ம் வடிச்செடுக்கணும். பின்னரையில் வடிச்செடுத்தோம்னு சொன்னால் தும்புகள் இந்த சில வெள்ளம் மண்கள் இருந்தால் அப்படியே அது பின்னரையோடு வந்துடும். சம்டைம் சில வேளையில் இருந்த இருக்கலாம்ன்றதுக்காக தான் நாங்கள் இதை கரைச்செடுக்க போகிறோம்.
செய்யும் தொழிலை திருந்த செய்.
எல்லாத்தையும் நீட்டாக செய்து துப்புரவாக செய்யணும். என்ன சாப்பாடு விஷயம் இல்லை அம்மா குத்து.
ம்
சரி, இப்போ நான் அரைவாசியை குத்தி எடுத்துட்டேன். இதை நான் அந்த பாலோட சேர்க்க போகிறேன்.
நீ வடிவா கலக்கணும் என்ன?
கலக்கி வடிவாக கரையும் விடணும். அப்படி கரைச்செடுக்கணும். கரைச்செடுத்து போட்டு தான் நாங்கள் வடிச்செடுக்கணும்.
சரி,
சரி, இப்போ இந்த மாவையும் இந்த பாலோட கரைச்சி கொள்ள போகிறேன். ஏன்னாண்டா மாவை நாங்கள் அப்படியே போட்டால் சில வேளை சம்டைம் கட்டி கட்டியாக இருக்கும். அதால் அதை கரைச்சி போட்டு அப்படியே போடுவோம். ஃபுல்லாக வடிவாக கரைச்சிட்டு, ஏண்டா இது இந்த வறுத்த அரிசி மா இல்லை தானே, அப்படியே டக்குன்னு கரைஞ்சிடும். சில வேளையை சம்டைம் நாங்கள் அப்படியே ஹீட்டுற சில நேரம் ஒன்று ரெண்டு கட்டியாக இருக்கும். அப்போ கரைச்சிட்டு விட்டோம்டா ஓகே. இதை அப்படியே இந்த பானைக்கு ஊற்றி விட போகிறோம். இந்த பானைக்கு கிண்டேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நான் சட்டி பெரிய தாச்சியில் எல்லாத்தையும் கலந்து போட்டு அப்படியே தாச்சிக்கு ஊற்ற போகிறேன்.
சரி, இப்போ என்ன சொன்னால் மாவை கரைச்சி இதுக்குள்ளே ஊற்றிட்டேன். அந்த த பாலுக்குள்ளேயே ஊற்றிட்டேன். அதே மாதிரி த பாலுக்குள்ளேயே சர்க்கரையை கரைச்சி வடிச்செல்லாம் எடுத்துட்டேன். நீட்டாக நீட்டாக வடித்து எடுத்துட்டேன். இனிமேல் என்ன செய்ய போகிறேன்னா இந்த தாச்சிக்கெல்லாம் ஊற்ற போகிறேன் எல்லாத்தையும் கொண்டு. நான் தேங்காய் பால் திருப்பியும் வடித்தேன். நான் சம்டைம் தேங்காய் பூ இருக்குமென்றுட்டு வடித்தேன். நான் இருந்தது அப்போ ஃபுல்லாக வடித்து தான் எடுத்தேன் நான் தேங்காய் பால். அதே மாதிரி கரைச்சி வச்ச சர்க்கரை தண்ணியே ஊற்றுவோம். இந்த கருப்பு கருப்பு எல்லாமே இருந்தது வடிக்கைகள், அதெல்லாம் வடித்தபடியே அப்படியே இல்லாமல் போயிட்டோம். அது மாதிரி சீனி அரைக்கணும். இது நான் இதுன்ற அளவுக்கு ஒரு கிலோ தான் போடணும். எங்களுக்கு இனிப்பு கூட இருக்குமென்று தான் குறைச்சி போட்டோன்னா. அதே மாதிரி இது என்னது பயர், வறுத்த பயர். விரும்பினால் நீங்கள் பயருக்கு ப சில பேர் இது போடுறவியல் என்னது சைவரிசி போடுவீங்க உராக்கிக்கு, அதை விரும்பினால் நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். அதே மாதிரி ஒரு ஒரு சுரங்கு உப்பு, ஏலக்காய் ஏலக்காய் அஞ்சாறு ம் வாரம் கரண்டி எடுத்து கொண்டு வாரம் கிழக்கு. சரி, இப்போ நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை ஃபுல்லாக கிண்டி விடுவோம். இதை விட்டுட்டு இனிமேல் கொண்டு அடுப்பில் வச்சு கிண்டுறதான் வெயில் எங்களுக்கு. ஓகே, வாங்கோ இனிமேல் அடுப்பில் வச்சு கிண்டைகளை பார்ப்போம்.
இந்த அகப்ப வெள்ளமோ
பழமண்டு சொல்லல, அது கறிய கப்ப தானே கிண்டை என்ன செய்யுதோ தெரியா, உடைக்குதோ தெரியா, பார்ப்போம் என்ன.
உள்ளக்க வந்து சர்வீஸ் செய்கிற எல்லாத்தையும் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நான் வந்து வெளியில் வந்து அடுப்பெல்லாம் மூட்டி உள்ளுக்கே வந்து ஒரு சில ஹெல்ப் வந்து செய்து கொடுக்கணும் வேண்டியதெல்லாம் செய்து கொடுத்துட்டேன். அதே மாதிரி இங்கே பாருங்கோ, இப்போ சவுக்கம்புறம் எல்லாம் கொண்டு வந்து செட் பண்ணி வச்சிருக்கிறேன். உண்மையிலேயே இதில் ஒரு கதை சொல்ல போனால் என்னென்னு சொல்கிறது, வாழ்க்கையில் அம்மா அப்பாவோடு இருந்து கஷ்டப்பட்டதை கஷ்டப்பட்டதை விட கல்யாணம் பண்ணுறவனை கட்டிட்டு தான் சரியாக கஷ்டப்படுறேன். நான் அந்த கஷ்டம் வந்து ரொம்ப இஷ்டத்தோடு தான் கஷ்டப்பட்டு கஷ்டப்படுறேன். காரணம் என்ன சொன்னால் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வர வேணும். யாரை கேட்டான்னு சொல்லுவாங்க, லவ் பண்ணி கல்யாணம் காட்டினியான அதோ இதோ அப்படின்னு சொன்னால் அப்படித்தான் வாழ்க்கை வந்து இருக்கணும்ன்றது மாதிரி. அப்படி என்று இல்லை, சில பேருடைய கதையில் அப்படித்தானே.
அப்போ லவ் ஒன் இல்லாமல் கட்டுறாங்க, பேசி கட்டுறவே கஷ்டப்படுற இல்லையா,
அப்போ அப்போ அந்த வகையில் கதையை கேட்டால் அது வந்து எல்லாருமே அப்படி சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
அவங்களும் தான் கஷ்டப்படுங்க.
ஆனால் நாங்கள் வாழ்க்கைன்னு வந்து அந்த வாழ்க்கையில் நாங்கள் தான் ஜெயிச்சு வாழ்ந்து காட்ட வேணும். அது எங்களுடைய கையில் தான் இருக்குது. சிலருடைய வாழ்க்கையில் வேறு வேறு மாதிரி பிரச்சனைகள் வந்து அப்படிலாம் வரும். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் வரும் தான். ஆனால் எல்லாத்தையுமே ஒரு இஷ்டத்தோடு நினைக்கிறது தான் வாழ்க்கை. வாழ்க்கைன்றால் அப்படித்தானே. விறகு அடுக்கிறேன், மூன்று பக்கமும் வந்து விறகு அடுக்க வேணும். பாருங்கோ
நல்லா சவுக்கம்பரம் காஞ்ச வர நல்லா இருக்கும். அது சிரட்டையை வையுங்க முழுசாவே.
முழுசா அறியுமே.
அடுப்பு பெருசானே.
ஆ மற்றது வந்து இப்போ மேல் தென்னையில இருந்தால் இழுத்து நான் இப்போ அடுப்பு வந்து முதல்ல மூட்டுறதுக்காகவே பண்ணாடை
பெண்ணாடை
இந்தா இதேன் இந்த பண்ணாடேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டக்குன்னு மூண்டு கொள்ளும். மற்றது இது உடனே வந்து நாங்கள் வெளியால் உடனே அடுப்பு மூட்டைக்கு வந்து உடனே மூட்டி கொள்ளிடாது. அதுக்கு ஜிக்கி ஆயில் விடணும். ஜிக்கி ஆயில் விட்டால் தான் டக்குன்னு அடுப்பு மூ மூடும். இந்தா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜிக்கி ஆயில். ஆனால் ஜிக்கி ஆயில் கொழுவே கொளுத்தேக்க கவனமாக இருக்கணும், புக்கன்னு முகத்தில் அடிச்சு விட்டுரும். இந்தா இப்படி கொஞ்சம் ஜிக்கி ஆயிலை விட்டுட்டு
அதுக்கே நம்ம பெண்ணாட வைக்கிறதப்பா
பண்ணாடை நின்று எரியுமன்றக்காக
பத்த போதும்.
ஜிக்கி ஆயில் ஜிக்கி பார்த்தீங்க, ஜிக்கி ஆயில் பவரை பார்த்தீங்களா?
இது என்ன என்ன இதுன்னு நீங்கள் சொல்லுங்க டக்குன்னு பார்த்து.
இதான் அதான் அதான் இது அது ஜிக் நூறாது நுண் நுந்தா ஜிக்கி ஆயில் கொஞ்சம் விடுறான்.
அது நூறுரூவா போதும். டக்குன்னு பெண்ணாடியை தூக்கி வைங்க. முகத்துக்கு வேற போதா?
அதுக்காக தான் ஜிக்கி ஆயில் கொஞ்சம் காப்பத்தில் பாதி வாங்கினான்.
இப்போ வேணும்லாம்பு வருது போல டாக்குது.
இப்போ அதான் போக போடுறேன். அடுப்பை வடிவை காட்டு, சூம் பண்ணி காட்டு.
இப்போ எங்களோட டைம் இப்போ எங்கட எங்களோட டைம் இப்போ நாலரை. ஏன்னா எத்தனை மணிக்கு நாங்கள் கிண்டி எடுக்க போகிறோமோ தெரியல, பார்ப்போம்.
ம் என்ன வடிக்கு சடாக்குன்னு என்னன்னு சொன்னால் இது ஃபுல்லாக மூணு வரையும் கொஞ்சம் கீட் பிடிக்கும் வரையும் ஜிக்கி ஆயில் பண்ணி ஓ ஜிக்கி ஆயில் விட்டு கொண்டே இருக்கணும்.
அது பிறகு மூன்று தாண்டா ஓகே. நீங்கள் தூக்கி பெண்ணாடியை வைங்க, இது விட தேவையில்லை. அது மூணும் அந்த மட்டியல் பெண்ணாடிகள் இழுத்து போட்டிகள் தென்னிலிருந்து
இது சிரா விறகு, இதுவும் வந்து பக்கம் நெறிய பார்க்கும்.
காற்று நிற்கிது, அடுப்பை நூற்று விட்டுரும்.
இப்போ நான் என்ன இப்போ சட்டி வைக்க முன்னே தான் பண்ணாடை வைக்கலாம். இந்த பண்ணாடை வச்சா பண்ணாடையில் டஸ்ட் வழியில் வர பார்க்கும்.
அது அப்புறம் சட்டிக்குள்ள எல்லாம் போயிட்டுரும்.
ம் சமைக்க தெரியாட்டிலும் அந்த ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும்.
அடுப்பு நூறு டக்குன்னு ஓடியாங்க.
அது நூறாது
அந்த மட்டைன்ற அடிப்பக்கம் இருக்குதுல்ல, அதை எடுத்து வைங்க, எரியும்
இந்த மழை தண்ணி பட்டு
ஈரமாக கிடக்கும்.
எல்லாமே ஒரு ஈரமான சூழ்நிலையில இருக்கு.
இப்போ என்ன செய்ய போகிறேன் என்றால் பிள்ளைகளை டியூஷனுக்கு ஏற்ற போய் உங்கள்கிட்ட தந்துட்டு போயிடுவேன் நான். அப்போக்க முடிகிற டைம் கிண்டி எடுக்க வேண்டியதும் கூட பிரச்சனையா? ஏன்னா கூடுதலாக எல்லாருமே தோதலை மினக்கட்டு கிண்ட மாட்டின வேண்டாம், அதுக்கு நிறைய டைம் பிடிக்க மாட்டேன்.
இது பெரிய
ஏன்னா
சரி அடுப்பை ஃபுல்லாக நாங்கள் மூடிட்டு காட்டுறோம்.
இப்போ அடுப்பு நல்லா எரிஞ்சு கொண்டு இருக்கிறது. சரி, இனிமேல் நாங்கள் சட்டியை கொண்டு வந்து வைக்கலாம் போலோட.
அது ஜி இல்லை ஜி, அது அடுப்பில் கொஞ்சம் பத்தே இல்லை, பத்துட்டுமே.
மூளையிலையே விறகுல
ம் நெருப்பாக பிடிக்கல. இந்த ஜிக்கி ஆயில் போத்தில் பாருங்க என்ன மாதிரி ஆயிட்டு. ஜிக்கி ஆயில் போத்தில் பார்த்தீங்களா எப்படி இருக்கான்ட்டு. இந்த
போத்தல் வத்தி விட்டுட்டுது.
இந்த பவர் கூட
சிரட்டை மூண்டுடு, மற்ற சிரட்டையில தூக்கி போடும். அடுப்பு நல்லா அவிஞ்சு அவிஞ்சு கொண்டு அடுப்பு நல்லா எரிஞ்சு கொண்டு இருக்குது. இவரை சொன்னா அந்த சட்டியை தூக்கின்றதை சொல்லி அது சரியான வெயிட்டாக கிடக்குது. பாலோட தூக்க சரியான வெயிட்டாக இருக்குது, தூக்கி கொண்டு வாரேன்.
சட்டி வந்து கொரடோல் கதவுக்களால் வர மாட்டேன்ட்டு.
அப்போ கதவை விட சட்டி பெருசு.
இந்த சட்டி பெருசா
நீராக வைங்க, சொத்தியாக இருக்குது.
சரி
இல்லை, இன்னும் கொஞ்சம் நீராக்கணும்.
வெங்கால
இங்கே இஞ்சால பக்கம் சரிவா கிடக்குது. கையை வேற பொறுப்பு இல்லாட்டி அப்புறம் சரிஞ்சு போடும். நாங்கள் கிண்டேக்கு
அதுக்கு எது வேணால் அடுப்பு செட் பண்ணி நான் யோசிக்க தேவையில்லை. அதில்லை அது சரி, ஒரு பக்கமும் சரியா.
இந்த சட்டியை நேராக்கினா சரி.
ரைட், நாங்கள் முதல் கிண்டுறக்கு ரெடி.
ஸ்டார்ட் now.
என்னை எப்படியே இருந்து
ஆட்டி கொண்டு இருக்க வேண்டியதான் கரண்டியை போட்டு.
இப்படியே இப்படியே அடி இருக்க வேண்டியா.
சூடு இருக்கும். சூடு இப்போ கிண்ட தேவையில்லை. சூடு இருந்தா அப்புறம் தான் இறுகி கொண்டு வருவேன்.
கொஞ்சம் கொதி வேற, கொத கொதக்காண்டு வேற கிண்ட சரி.
ஓ
ரைட், பாப் என்ன
ஓய் ஒக்கையா கிடக்கு. இங்கே நிற்போம்.
முதல் கிண்டுறாலே வைக்கதான்.
ஏண்டா இப்போ சட்டியில் சூடு ஏறி கொண்டு வருது. இனிமேல் கைவிடாமல் ஃபுல்லாக கிண்டி கொண்டு இருக்கணும். கை விட்டோம்னு சொன்னால் ஒரு பக்கத்தால் அப்படியே எரிஞ்சிடும்.
ம்
அப்போ நாங்கள் கட்டி பற்றாமல் அதை அடி பிடிக்காமல் கிண்டி கொண்டே இருக்கணும் ஃபுல்லாக. இது கடைசி வரைக்கும் நல்லா விரண்டு கொண்டு சட்டியோட ஒட்டாமல் வேறு மட்டும் கை விடாமல் கிண்டு. கையுக்கு இந்த சோல் மூட்டுக்கு தான் உள்ள வேறு இருக்கும். ரெண்டு கையை மாறி மாறி இப்போ நோமலாக கிண்டுறோம். இது நோகாது. நல்லா இறுக விட்டா அப்புறம் அது கிண்ட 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 கையெல்லாம் நோகும். அதே மாதிரி தான் இந்த மஸ்கெட்டும் மஸ்கெட்டும் கிண்டைகளையும் அப்படித்தான். அதபடியாக தான் இந்த மஸ்கெட் தொதல்கள் எல்லாம் சரியான விலை. எனக்கு கேசரி எல்லாம் விலை குறைவு. தொதல் மஸ்கெட்டை பாருங்க, சரியான விலை. ஒரு சின்ன துண்டே இருநூறுவா சொல்லுவாங்க. அது என்னென்னு சொன்னால் அவ்வளவு மினக்கேடு இல்லை. அடுப்பில் வச்சு கிண்டி எடுக்கிறேன்னு சொன்னால் உடம்புக்கும் கஷ்டம். அதே மாதிரி டைமும் நிறைய பிடிக்கும்.
அடுப்பும் எரிச்சோண்டே இருக்கணுமே.
ஓ அடுப்பு உருவங்களை நூந்து ஒரு பக்கத்தால் விறகு எரிஞ்சு முடிய நூறை பார்க்கும். அப்போ நாங்கள் விறகு உள்ள தள்ளி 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 விடணும். அடுப்பில் நாங்கள் வச்சு கிண்டினா தான் நல்ல ஒரு எண்ணெய் நல்லா புழிஞ்சு கொண்டு வருவார். அப்படியே இல்லைன்னு சொன்னால் நாங்கள் கேஸ் அடுப்பில் வச்சு கிண்டுவோமா இருந்தால் பெருசாக எண்ணெய் வராது. அது குயிக்காக வைக்கையும் கூட டக்குன்னு நல்லா பிரண்டு கொண்டு வந்துடும். ஆனால் அது எண்ணெய் வராது.
அப்படி கைவிடாமல் கிண்டி கொண்டே இருக்கணுமே, விட்டு அடி பிடிச்சிரும்.
ஓ விட்டாடி அப்படி நடுவுக்குள்ள ஆடி பிடிச்சிடும்.
சரி
இதை கொஞ்சம் வடிவா கிண்டி கொண்டு வேற கொஞ்சம் பத்தி கொண்டு திரண்டு கொண்டு வேற பார்ப்போம்.
சரி, இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே இதில் இருந்து இப்போ ஒரு காமலத்தி ஆழமாக கிண்டி கொண்டே இருக்கிறேன். இப்போ சர்மிதா விட்டுட்டு உள்ளுக்க போயிருந்தது டீ வைக்கிறதுக்கு. என்ன இது அப்படி வாங்க, இதை திர
அளவுக்கு
திரண்டி திர திரண்டி கொண்டு வேறு இது வேறுங்க. இந்தா அப்படியே கிண்டி கொண்டு இருக்கிறேன். அப்படி என்னென்னு சொல்கிறது, நாங்கள் வச்சதுக்கும் இதுக்கும் கணக்கு வித்தியாசம். அப்படியே திரளுது. இந்தா இந்த சைட்டு இதை பார்த்தாலே தெரியும். ம் எவ்வளோ நேரம் இது பத்து வரையும் கிண்டி கொண்டு இருக்கணுமே. பத்தி வத்தி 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 அடியில் போகணும். இப்படி அள்ளி குடித்தாலும் நல்லா தான் இருக்கும்.
பத்து வாய்க்க ஊற்றி விட்டா அப்படி இருக்கும்.
அதுதான் உண்மையிலேயே பார்க்க நல்லா தான் கிடக்குது. இன்னும் ஒரு கட்டம் பெறட்டு. உங்களுக்கு ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒவ்வொரு பருவங்களையும் ஒரு ஒவ்வொரு பருவத்தையும் காட்டினா தான் தெரியும் என்னென்ன மாதிரி கிண்டி கொண்டு இருக்கணும். இந்த இந்த மட்டத்துக்கு நின்றது என்ன, இந்த மட்டத்தில் நின்று அப்புறம் இந்த மட்டம் இந்த மட்டம் இந்த மட்டம் அப்புறம் அடி மட்டத்தில் போய் சுருண்டு போய் ஆள் சுருண்டு சாக்லேட் மாதிரி வந்துன்ற பேர் என்ன.
ம் அப்படித்தானே நல்லா வத்தி கொண்டு வர நல்ல ஒரு கருப்பு கலர்ல வரும்.
ம் அப்படி அந்த கட்டத்துக்கு வர விட்டு பாம்பு. இப்போ டீயை போட்டு குடிப்போம்.
யா.